வெள்ளக்காடாக சில இடங்கள் மாறியிருந்தது. நவ நாட்டில் நிலவிக் கொண்டிருக்கிறது மழையுடனான காலநிலை வானிலை. இந்த வானிலை தொடர்ந்தும் நீடிக்கக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கிறது. சில இடங்களில் பாடசாலைகளுக்கும் விடுமுறை வழங்கப்பட்டிருக்கிறது.
காரணம் அந்த அளவுக்கு வெள்ளம் நிறைந்திருக்கிறது, மழையினுடைய ஆதிக்கம் அவ்வளவு.
உம் எனவே இந்த சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் கடுமையான மழை, இன்னும் மழைக்கான வாய்ப்புகள் காணப்படுவதாக சொல்லப்பட்டிருக்கிறது.
ம்
பாதுகாப்பாக நாங்கள் அவதானமாக இருப்போம்.
சரி.
கண்டிப்பா கண்டிப்பாக இப்ப நாங்க அமெரிக்கா பக்கம் போவோம், பேசியாக வேண்டும்.
ம்
இன்றைய தினம் பதவியேற்க போகிறார். அமெரிக்கா முழுவதும் வரலாறு காணாத பாதுகாப்பு ஏற்பாடுகள் அங்கே செய்யப்பட்டுள்ளதாக சொல்லப்பட்டிருக்கிறது.
அதுவும் உள்ளக ஒரு அரங்கத்துக்குள்ள இந்த வைபவம் நடக்க போவதாக சொல்லப்பட்டிருக்கு. பாதுகாப்பு காரணங்களுக்காகவோ தெரியல.
உம் ஆமா ஆமா ஆமா.
ஏன்னா வெளியில இருந்து அவருடைய பிரசார நடவடிக்கைகளின் போது தேவையில்லாத சிக்கல்களுக்கு உள்ளானார் தானே, அதனால அவர் யோசிச்சிருக்கிறார் பதவியேற்பு நிகழ்வை உள்ள நடத்தலாம் என்று.
ஓம் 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 ஓம்.
இப்போ உள்ளக அரங்குக்கு தான் மாற்றப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கு.
ம் எனவே பதவி ஏற்க முன்பதாக அமெரிக்க மக்களுக்கு ஒரு சந்தோஷமான சம்பவத்தையும் ஏற்படுத்தி கொடுத்துட்டு தான் தலை பதவி ஏற்க போகுது.
டிக்டாக் என்ன அவ்வளவு பெரிய சந்தோஷமா?
இல்ல இல்லை, நீ பத்தொன்பது கோடி பேர் இருக்கிறாங்களே அமெரிக்காவில்.
அதுதானே என்ன.
நேற்று முதல் அங்கே மீண்டும் டிக்டாக் செயலி அப்படியே தடைப்பட்டு வைத்திருந்தது. அதை அவர் ட்ரம்பால் மீளவும் இயக்க வைத்திருக்கிறார்.
அதாவது சில தினங்களாக தடைப்பட்டிருந்ததை மீண்டும் இயக்கிறதுக்கு அந்த நிறுவனம் முன் வந்திருக்கிறது. இவர் வழங்கிய வாக்குறுதியே காரணம்.
ம் ஆமா ஆமா ஆமா.
என்ன, நேற்றைய நாளிலிருந்து மீண்டும் அமலுக்கு வருகிறது, அதாவது இயக்கம் மீண்டும் ஆரம்பமாகிறது. இப்ப டிக்டாக் அப்படின்னு சொல்லும் போது ஒரு பொது பொழுதுபோக்கு செயலிதான்.
ம்
ஆனால் அதுக்குள்ள மூழ்கி அதால உயிர் பலி எடுக்கிற சந்தர்ப்பங்களும் நிறைய போயிருக்கிறது.
ம் ம்
சில பேர் அதை பயன்படுத்தி சில பல நாசகார வேலைகளையும் செய்திருக்கிறாங்க.
அதுதானே அதானே.
மற்றது பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் உள்ளிட்ட பல விடயங்களை காரணம் காட்டி தான் அமெரிக்காவில் அது தடையாகிற அளவுக்கு நிலைமை வந்தது.
ஆமாம், அமெரிக்காவில் டிக்டாக் செயலிக்கு கிட்டத்தட்ட பதினேழு கோடிக்கும் அதிகமான கணக்குகள் உள்ளதாக சொல்லப்பட்டிருக்கு. பாருங்க இவ்வளவு பேர் மூழ்கி இருக்கிறாங்கன்னு சொல்லி.
உம்
என்ன
இலங்கையிலே அப்படித்தான், இலங்கையிலே அப்படித்தான் சொல்லவா வேணுமா?
சரி.
எக்கச்சக்கமான பேர் இருக்கிறாங்க. இப்ப இன்றைக்கு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக பதவியேற்கிறார் அப்படின்றத எல்லாருமே கதைக்கிறோம். காலையிலிருந்து நாங்களும் பேசிட்டு இருக்கிறோம்.
ஓ
இப்ப எத்தனை முறை சொல்லிட்டோம் என்ன, கவுண்ட் டவுன் மாதிரி சொல்லிட்டு இருக்கோமோ, சொல்லத்தானே வேணும்.
அதானே, நீ அது பேசத்தானே வேணுமா? ஓ, அவங்கட நேரப்படி பன்னிரெண்டு மணி, எங்கட நேரப்படி இரவு பத்து முப்பதுக்கு.
எல்லாத்தையும் நாங்கள் சொல்லி கொண்டிருக்கிறோம் பாத்தீங்களா.
ஓ,
இப்போ அவரோடு போட்டியிட்டு தோற்று போன கமலா ஹாரிஸ் அவர்கள் என்ன செய்ய போகிறார்கள்?
என்ன செய்ய போறாங்க? இந்த போவாங்களா பதவி விழாவுக்கு, பதவியேற்பு விழாவுக்கு?
ஆஹ் அவருக்கு போகலாம் போகலாம், சில நேரத்தில் போகாமலும் இருக்கலாம். என்ன நடக்கும்னு தெரியல, அழைப்பு விடுக்கப்பட்டதோ தெரியல. இது இங்கெல்லாம் அழைப்பு விடுத்தா தானே போகலாம், அந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்கு.
ம் ம் சும்மா போயிடாதேன.
ஓ இப்போ அறுபது வயதாகிறது, வயசு இருக்கு என்ன, இப்போ அம்மையாருக்கு அவ்வளோ வயதுன்னு சொல்ல முடியாதுன்னு.
ஓ, பெரிய வயசு இல்ல.
ஏனென்றால் ஏனென்றால் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு எத்தனை வயசு? இப்போ அவருக்கு எழுபத்தெட்டு வயதாகுது, இப்போ இவருக்கு அறுபது வயது தானே. ஆகவே காலம் இருக்கு. ஆனாலும் என்ன செய்யலாம் என்ற ஒரு திட்டத்தை தான் கலந்து ஆலோசனை செய்துட்டு இருக்கிறாங்களாம்.
ம்
பேசாம கலிபோர்னியால போய் ஆளுநர் பதவிக்கு முயற்சி செய்யலாமா, ஆஹ் இரண்டு அவருடைய மாகாணம்
ம் சிசி, அவங்க எதிர்த்து போராட வேண்டும். அடுத்த இன்னொரு அஞ்சு வருஷத்துல அடுத்த தேர்தல் நடக்கும் தானே.
அப்படின்னு சில பேர் சொல்றாங்களாம். சில பேர் அதுதானே என்ன நான் சொல்லி வர்றேன்னு கால் பண்ணி உம்
ஓ, நான் நீங்களும் சொல்லுங்கண்ணா, உங்களோட ஃப்ரெண்டு தானே. ஓ, உங்களுக்கு பேராதரவு இருக்குது அம்மையாரே, நீங்க மனசுடைஞ்சு போக கூடாது.
ஓ உம்
தைரிய பெண், வீர பெண்மணியா இருங்க. என்ன பராக் ஒபாமா மாதிரி நீங்களும் ஒரு நாளைக்கு வரலாம்.
ஆமாம். இதற்கு முன்பு இப்ப இப்ப ஹிலரி கிளின்டன் மாதிரியாக்கள் எல்லாம் தேர்தல் களத்தில் இறங்கக்கூடாது என்ற நிலைப்பாடெல்லாம் இருக்கிறாங்களாம்.
ம்.
வேண்டாம், இனி வேண்டாம் என்ற மாதிரி என்றெல்லாம் இருக்கிறாங்களாம்.
அவைக்கு கொஞ்சம் வயசு போயிட்டு தானே
ஆனா அம்மையார் அதாவது கமலா ஹாரிஸ் அவர்கள் பேசிட்டு இருக்கிறாங்க. கமலா ஹாரிஸ் பலரை சந்தித்து கலந்து ஆலோசனை செய்துட்டு இருக்கிறாங்களாம். என்ன செய்யலாம், அடுத்து என்ன செய்யலாம், அடுத்து என்ன செய்யலாம், நெக்ஸ்ட் பிளான் என்ன என்ற மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்களாம்.
ம்
கட்சிக்குள்ளேயும் கொஞ்சம் கொஞ்சம் பிளவுகள் இருக்கு தானே, அப்படித்தானே என்ன?
ம். அப்புறமா இந்த பதவியேற்பு விழா பற்றி பேசிக்கொண்டிருக்கோம் தானே, முகேஷ் அம்பானி குடும்பத்திலும் தம்பதியினரும் போயிருக்கிறாங்க நவா.
ம் ஓ, அவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே இவர்களும் தொழிலதிபர்கள், அதே மாதிரி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களும் அரசியலுக்கு வர முதலே தொழிலதிபர் தானே.
ம். ஓ, அந்த மாதிரியான ஒரு உறவு இருந்திருக்கும், உறவு பாலம் உண்டு.
அப்ப இருந்திருக்கும், ஆரம்பத்திலே இருந்திருக்கும். பிறகு அவர் அமெரிக்க ஜனாதிபதியாகவும் ஏற்கனவே இருந்தவர். அப்ப அப்பவும் ஒரு நட்பு அதிகமாக இருக்கும். பிறகு மீண்டும் அவர் தலையாக போறார் அப்படின்ற அடிப்படையில் திரும்பவும் நட்பு என துளிர்விட ஆரம்பித்திருக்கிறது.
ம்
எது எப்படியோ சென்றிருக்கிறார்கள். இரவு உணவில் கலந்து கொண்டார்கள், சாப்பிட்டார்கள், மகிழ்ந்தார்கள், போட்டோ எடுத்துக் கொண்டார்கள்.
ம்.
இன்றைய நாளில் பதவியேற்பு விழாவிலேயும் பங்கு பெற்றுகிறார்கள்.
அப்படி என்ற ஒரு செய்தியும் வந்திருக்கிறது.
உம்
அப்புறம் என்ன மாதிரி நாட்டு நிலைமைகள் நிலைமைகள்?
இப்படித்தான் நாட்டு நிலைமை இப்படி போயிட்டு இருக்கு. வாகன இறக்குமதிகள் பற்றியும் அதிகம் பேசப்படுகிறது.
ஓ ஓ
கதைக்கிறாங்க, பிறகு கை விடுறாங்க.
பிப்ரவரி முதல் இறக்குமதி செய்ய போறாங்களாம். அரசாங்கத்தோட வாகனங்களை மேலத்தில் விட போறாங்களாம். அது என்ன மாதிரி, அதுவும் கோடிக்கணக்கில் தான் விடுவாங்களோ?
உம்
இல்ல கேக்குறேன்.
இனி ஒழுங்கா இருந்தா விடலாம். இனி சும்மாவே கிடந்து நீ அப்படி இப்படி இருந்துச்சுன்னா அது கஷ்டம்தான்.
ம்
பழுது பார்த்து தான் விட போறாங்களாம்ன்ற ஒரு கதையும் இருக்கு. இல்லை அப்படியே விடுறாங்கன்னு ஒரு கதை இருக்கு.
ம்
அரச வாகனங்கள் சில சில பலவற்றை காணையிலன்னு தேடிட்டும் இருக்கிறாங்க.
ம்.
ஒவ்வொரு நிறுவனங்கள் திணைக்களங்களில் பயன்படுத்தப்பட்ட வாகனங்களை காணையிலண்டு தேடிட்டு இருக்கிற லிஸ்ட்டும் பெரிய லிஸ்டாக நின்றுட்டு இருக்கு.
ஓ, இந்த நிலையில தான் இந்த வாகன இறக்குமதிக்கான தடை எதிர்வருகின்ற பிப்ரவரி முதலாம் தேதி முதல் நீக்கப்படும் என்று ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார் அனுரகுமார திசாநாயக்க.
இந்த மாதிரி போய் கொண்டிருக்கு. ஆஹ் இந்த வாகனங்களை பற்றி கதைக்கும் போதுதான் இலோன் மஸ்கும் நீ வாகனத்துல ஃபேமஸான ஆள் தானே, டெஸ்லா கார்லாம் கலர்ஸ் தானே.
ம். ஆமா ஆமா ஆமா. ம்
இப்போ அந்த இலோன் மஸ்கும் ஞாபகத்துக்கு வந்தது, நீ அவர் போகாம இருப்பாரா பதவியேற்பு விழாக்கு?
ம்.
போவார் தானே.
அவர் போகாம இருப்பார்?
ஆஹ் நிர்வாகத்து நிர்வாகத்துக்குள்ளேயும் இருக்கிறார் இல்லையா, நிர்வாகத்துக்குள்ளேயும் இருக்கிறார்.
என்னென்னவா கேக்குறீங்க? ஓ,
அப்ப கட்டாயம் போவார். நீ இவர் போற அதே நேரத்துல மார்க் சகபர்க் அவரும் போறார், ஃபேஸ்புக்கினுடைய தலை அவரும் போறார்.
ம். அவரும் ஃபேஸ்புக்கினுடைய நிறுவனர். ம்.
அதே மாதிரி ஜெஃப் பெசோஸும் போறார்.
ஓ, நிறைய உலக நாட்டு தலைவர்களுக்கெல்லாம் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்திய வெளியுறவு அமைச்சரும் போறார். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் நிறைய பேர் போறாங்க.
ம் இப்படி கிளம்பி போறாங்க. ம் இலங்கை இதுலையும் போவாங்கன்னு ம் இதுலையும் போவாங்க.
ம். ஓ, கண்டிப்பாக.